பணம் சேரும் இடத்தில் நோய்கள் இருக்கும், நோய் சேரும் இடத்தில் பணம் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரன் அந்த காலத்துல சுகர்னா பணக்காரனுக்கு தான் வரும்பாங்க. பணம் இருக்கிறவங்கிட்ட சுகர் வரும், ஏன்னா அவனால சோறு சாப்பிட முடியாது.
ம்.
அப்பங்கும்போது நம்ம ஆரோக்கியமா இருந்து மகாலட்சுமி வர வைக்கணும்னா அந்த வீட்டு பெண்கள் முதல்ல முக்கியமானது. மந்திரங்களை வாய்விட்டு சொல்வதை விட மனசுக்குள் சொல்வது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மந்திரம் உங்களுக்கு சித்திக்கணும்னா நீங்க உங்க மனதுக்குள்ளேயே தான் மந்திரத்தை உச்சாரம் பண்ணிக்கணும். மந்திரம் சொல்லும் போது எப்போதுமே நீர் வச்சிருக்கணும் பக்கத்துல.
ம்.
ஏன்னா நீங்க எந்த தெய்வத்தை நினைத்து மந்திரம் சொல்றீங்களோ அந்த தெய்வம் அப்படி தத்ரூபமா வந்து நிப்பாங்க. எந்த நேரத்தை கழிவுகள் தூர போடணுமோ அந்த நேரத்தை தூர போடணும். இரவு நேரத்தில் கழிவுகளை தூர போடவே கூடாது.
ம்.
அது வீட்டுக்குள்ளதான் தங்கி இருக்கணும். அதுக்காக நான் வீடு சுத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு இரவு நேரத்துல போய் கழிவுகளை போடுறது அது உங்க வீட்டு லட்சுமியை தூர விரட்டுற மாதிரி இருக்கும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட astrologer Jayanthi Ravi மேம் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம்மா, நல்லா இருக்குமா.
இப்போ பூஜை அறையில நமக்கே தெரியாம ஒரு சில விஷயங்கள்லாம் தவறுதலா பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்தந்த விஷயங்கள்லாம் பூஜை அறையில கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
பூஜை அறையில் வந்து முதல்ல கோயிலுக்கு போன பூக்களை கொண்டு பூஜை அறையில் சாத்தக்கூடாது.
ம்.
ஆஹ் ஒரு கோ கோயில கொடுக்குற பூ பூக்களை வந்து ஆஹ் பூ ஒரு போட்டோக்கோ எதுக்கோ போடக்கூடாது. வைக்கலாம், பூஜை அறை முன்னால வைக்கலாம், ஆனா அது போட்டோக்கோ மற்ற எதுக்கோ திரும்ப சாத்தக்கூடாது. அது முக்கியமானது. பூஜை அறையில் வந்து விளக்குகள் நிறைய ஏற்றணும்னு அவசியமே இல்லை. ஒரு விளக்கு ஏற்றினாலே ரொம்ப பவர்ஃபுல்லானது. தொங்கு விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பாக இருக்கும். உங்க விளக்கு வந்து தொங்கு விளக்கு ரெண்டு விளக்கு ஏற்றுவது அந்த வீட்டுக்கு மிக நல்லதாக இருக்கும். ஆனா தொங்கு விளக்கு ஏற்றிட்டு அது பக்கத்துல ஒரு குத்து விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு பூஜை அறையில் நம்ம வந்து என்னன்னா யாரை பத்தியும் அவதூறான விஷயங்கள் மைண்ட்ல நினைக்கவும் கூடாது. ஏன்னா அது ரொம்ப சுத்தமான இடம். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைச்சா அது உங்களுக்கும் நல்லா இருக்கும். அதனால பூஜை அறையில் எப்பவுமே அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், நான் அந்த மாதிரி வேண்டுதல் எந்த ஒரு மனிதனையும் ஆஹ் உங்களுக்கு வழியாக இருந்தால் நீங்க வந்து தனியா பேசிக்கோங்க. ஆனா பூஜை அறை வந்து ரொம்ப பவித்திரமான இடம். அந்த இடத்துல வந்து நீங்க சொல்றது எல்லாமே உங்களுக்கும் சேர்த்து வரும். கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறார் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க படுற எல்லா விஷயத்தையும் கண் கூட பார்ப்பாங்க. அது எந்த இடத்துல உட்கார்ந்து பேசினாலும் கிடைக்கும். பூஜை அறையை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா ஆக்கணும்னா அங்க நெகட்டிவான விஷயங்கள் பேசக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. பூஜை அறையில் வந்து அதாவது ஜபம் சொல்லும் போது த தரையில் வந்து வெறும் தரையில உட்கார்ந்து சொல்றது கூடாது. ஏன்னா பூமி வந்து ஈர்ப்பு சக்தி உள்ளது. நீங்க வெறும் தரையில உட்கார்ந்து சொல்ற மந்திரங்கள் எல்லாமே பூமிக்கு தான் இறங்கிக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு தர்ப்பை புல்லோ பாய் வந்து வச்சிருப்பாங்க, அது போட்டுக்கலாம். இல்லாட்டா ஏதாச்சும் ஒரு சாமி கும்பிடுறதுக்குனே ஒரு துணி வச்சிருப்பீங்க, அந்த துணியை விரிச்சிட்டு அது மேல உட்கார்ந்து சொல்லணும். எப்பவும் நின்னுக்கிட்டு சொல்ல மந்திரங்கள் சொல்லக்கூடாது. மந்திரங்களை வாய் விட்டு சொல்வதை விட மனசுக்குள் சொல்வது சிறப்பாக இருக்கும். அதனால வாய் விட்டு சொல்றது வந்து மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஓகேவா இருக்கும். உங்களுடைய மந்திரம் உங்களுக்கு சித்திக்கணும்னா நீங்க உங்க மனதுக்குள்ளேயே தான் மந்திரத்தை உச்சாரம் பண்ணிக்கணும். மந்திரம் சொல்லும் போது எப்போதுமே நீர் வச்சிருக்கணும் பக்கத்துல.
ம்.
ஏன்னா நீங்க எந்த தெய்வத்தை நினைத்து மந்திரம் சொல்றீங்களோ அந்த தெய்வம் அப்படி தத்ரூபமா வந்து நிப்பாங்க. அது நீராக இருந்தால் அவருக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். எந்த மந்திரம் சொல்லும் போது உங்க உடம்பு உஷ்ணமாகும். உஷ்ணமாகும் போது அந்த நீர் வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா சக்தியா கொடுக்கும். அந்த நீர் வெறும் நீராக இருக்காமல் அதுல ஒரு ஏலக்காய மாதிரி அந்த ஏலக்காய் ஒண்ணு போட்டுட்டு நீங்கள் ஏலக்காயோ ஒரு கிராம்போ போட்டுட்டு அந்த அந்த நீரை வைத்து நீங்க மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மந்திரம் உங்களுக்கு நல்ல பவரா வலிமையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்தோம். நிம்மதியாக ரொம்ப எளிதாக கடவுளை பாருங்க. விசேஷ நாட்களில் கடவுளுக்கு ஆடம்பரமாக திருவிழாவாக நீங்க கொண்டாடலாம். அதுக்கு எத்தனை விளக்கு ஏத்திக்கோங்க. ஆனால் உங்களுடைய நார்மல் லைஃப்ல நார்மலா ஒரு விளக்க பார்க்கும்போது ஒரு விளக்கு எடுத்து உங்களை ஒளியை வந்து கரெக்டா அதை நோக்குனீங்கன்னா அது வலிமை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நிறைய விளக்கு வச்சுட்டு எந்த ஒளியை பார்ப்பீங்க?
ம்.
ஒரு ஒளி தான் பார்க்க முடியும். அதுல நிறைய விளக்கு, ஏழு விளக்கு ஏத்துறாங்க, ஏழு விளக்கு ஒளியும் நீங்க பாப்பீங்களா? ஒரு ஒளியை பார்த்தா தானே உங்களுக்கு அந்த இது ஃபோக்கஸ் கிடைக்கும். அப்பங்கும்போது அந்த ஒரு ஒளிக்கு தான் வலிமை கொடுக்க முடியும். ஏழு ஒளிக்கும் வந்து உங்களால வலிமை கொடுக்க முடியாது. அதனால வலிமை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு விளக்கு ஏத்தி நீங்க பவர்ஃபுல்லா ஆனாலே ரொம்ப சக்தி கிடைக்கும். நம்ம உலகியல் வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சு வாழ பாருங்க. நீங்க முக்தியை நோக்கி போனீங்கன்னா உங்க உடல் உங்களுக்கு தேவையில்லாம.
ஆஹ் விளக்க குளிர வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னீங்களே, ஸோ இப்போ அது எப்படின்றதுல நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கு. பூவால தான் அதை வந்து குளிர வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆஹ் இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா அந்த பத்தி எரிஞ்சு போன அந்த குச்சி வச்சு பண்ணுவாங்க, தீக்குச்சி வச்சு பண்ணுவாங்க. ஸோ அது என்ன ப்ரொசீஜர் கரெக்டா?
அதாவது விளக்க குளிர வைக்கிறது பூவால் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பூ பட்டுருச்சு அப்படின்னு எப்பவுமே பூ விளக்குக்கு எல்லாத்துக்கும் போடும்போது வெக்கைகள் அந்த நெரு அந்த ஹீட் வந்து பூவை தொட தான் செய்யும்.
ம்.
அந்த அந்த ஹீட் வந்து பூக்கும் அந்த ஹீட்டுக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
அது பூங்கிறது பெண்ணாகவும் ஹீட்டும் ஒரு நெருப்பு தத்துவத்துக்குரியது ஆணாகவும் எடுத்து அப்படி எடுத்து பண்ணீங்கன்னா அது தவறு கிடையாது. கையால் பண்ண வேண்டாம்.
பண்ணக்கூடாது.
அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பித்தால உள்ள குச்சி இல்லைன்னா மாதுளை குச்சி எடுங்க. மாதுளை குச்சியோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ள இந்த ஆஹ் மல்லிகைப்பூ குச்சியவோ எடுத்து அதை வந்து உங்களுக்கு இழுத்து விட்டீங்கன்னாலும் அந்த குச்சியை வச்சு இழுத்து விட்டாலும் நல்லா இருக்கும்.
இப்போ பொதுவா வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தா வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய் அதை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நாய்க்கு வந்துட்டு அது பாசிட்டிவ் எனர்ஜியா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
பொதுவா வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தா நாயை பார்க்கக்கூடாது. இந்துக்கள் வந்து நாய்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு.
ம் ம்
அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நம்ம போகிறதும் வர்றதும் எல்லாமே எல்லா ஜீவராசி முதல்ல நம்மளுடைய கெட்டதுகள் நமக்கு உலகத்துல இருக்கிற சூழ்நிலை. இப்போ ஒரு பூகம்பம் வருதுன்னா முதல்ல வந்து பறவைகள் தான் சவுண்ட் போட்டு அந்த இடத்த காலி பண்ணும். அப்புறம் மிருகங்கள் ஓடும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே உணர்வே வரும்.
ம்
அவ்வளவு ஒரு பவரான ஒரு மிருகங்கள் இரு- அறிவு வந்து இருக்கு. அதை எல்லா மிருகங்களும் நம்ம வீட்டுல சி- சிங்கத்தையோ யானையோ வச்சு வளர்க்க முடியாது. ஆனால் நம்மளுக்கு இந்த பிரபஞ்சத்துடைய நெகட்டிவை அப்சர்வ் பண்ணக்கூடிய மிருகங்கள் எளிதாக நம்ம கிட்ட ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடியது நாய்ங்க தான்.
ம்
அதனால அதை வச்சிருக்கோம். அந்த தன்மை வந்து யார் கொடுத்திருக்கா? கடவுள் தானே அந்த மிருகங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. நம்மளை பாதுகாக்கக்கூடிய இங்க நெகட்டிவ் இருக்குன்னா முதல்ல யார் கண்டுபிடிப்பா? மிருகங்களான நாய் தான் கண்டுபிடிக்கும். அந்த நாய் நம்ம வெளியே போயிட்டு வந்த கெட்டது, நாய் வந்து கடவுள்கிட்ட பேசும் தன்மை உடையது.
ம்
நாய் வந்து கடவுள்கிட்ட பேசுன அது எப்படி நம்மகிட்ட வந்து நெகட்டிவ் பாசிட்டிவா வந்து அப்படி ஒரு இதுவே கிடையாது.
ம்
அதனால ஒண்ணு என்னன்னா, நாய் வீட்டு நாய் இருக்கிற வீட்டுல வந்து பூஜைகள் ரெகுலரா கரெக்டா பண்ண முடியாது.
ம்
ஏன்னா நம்ம வந்து அதுங்களுக்குள்ள இதுவே ரொம்ப கவனமா இருப்போம் ஒழிஞ்சு அதுவே ஒர்க் லோட் ஜாஸ்தியா இருக்கும். இந்த பூஜைகள் பண்ணுவது நமக்கு டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒண்ணுதான் நம்மளுக்கு நெகட்டிவா தெரியும். அந்த நாய்கள் வந்து நம்ம ரொம்ப ப- காலபைரவ அம்சத்துல நம்ம பாதுகாக்கிறதுனால நமக்கு அந்த பூஜைகள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாவே நம்மளுக்கு தெரிய தேவையும் இல்லை. கோயிலுக்கு போயிட்டு வந்து நாயை பார்க்க கூடாதுங்கிறதுல நாயே வந்து கும்பிடுதுங்க, உம் குரங்கே வந்து கு- சாமியை கும்பிடுது. அப்ப எப்படி அது வந்து இதாகும், நெகட்டிவ் ஆகும்? அது ராங். நிறைய விஷயங்கள் ராங்கா போய்கிட்டே இருக்குது, அது தெரியல.
நிறைய சோசியல் மீடியால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பகிர்ந்து.
ஆமா, அதான் இப்ப வந்து மரங்களெல்லாம் வெட்ட சொல்றாங்க.
ம்
அதுவே என்னால தாங்க முடியல. வேப்ப மரத்தை வெட்டுங்க, வேப்ப மரம் எல்லாம் வேப்ப மரம் இருக்கிற வீட்டில் நோய்கள் இருக்காது.
ம்
எந்த அஹ், கிராமத்தில் வேப்ப மரம் அதிகமாக இருக்குதோ அந்த கிராமத்தில் நோய்கள் அந்த சுத் அந்த பரவல் தொற்று நோய் பரவல் இருக்குல்லையா, அதெல்லாம் வராது. ஆனா இப்ப வந்து ஈஸியா வேப்ப மரத்தை வெட்டுங்க. அவ்வளவு உயிரினங்கள் வாழக்கூடிய மரங்கள், நிறைய ஜீவராசிகளை உள்கொள்ள மரங்களுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அந்த மரங்களெல்லாம் கட் பண்ண சொல்றது இப்பதான் வருது, ட்ரெண்ட் ஆகுது. மரங்களெல்லாம் அவ்வளவு முக்கியமானது.
ஆஹ் இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா மேம், என் வீடு அழுக்கா ஒற்றை பிடிச்சி போயிருந்தது, வீடு கிளீன் பண்ணாம இருந்தது, என் கையில நிறைய காசு இருந்தது, எப்போ நான் வீட்டுல ஒரு நாள் லீவ் போட்டு வீடை ஃபுல்லா கிளீன் பண்ண இருந்த காசும் கரைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ வீடு அழுக்கா இருந்தா காசு இருக்குமா? அதை சுத்தம் பண்ணிட்டா காசு இருக்காதா?
அப்படி இல்லை.
ம்
அதாவது ஒரு வீடை வந்து சுத்தப்படுத்தலாம்.
ம்
அதாவது மா நம்ம வந்து அ- ஒரு வருஷத்து, அதாவது மாசத்தில் கடைசி வெள்ளி வந்து வீடை ஃபுல்லா சுத்தம் பண்ணுவாங்க. தண்ணி ஊத்தி கடைசி வெள்ளி வருதுன்னு சொல்லிட்டு வீடை ஃபுல்லா தண்ணி ஊத்தி கழுவி, ஆஹ் பாத்திரங்கள்ல இருந்து விளக்குல இருந்து எல்லாம் கிளீன் பண்ணுவாங்க மாசத்துல ஒரு தடவை.
ம்
அப்பதான் ஒற்றையும் அடிப்பாங்க.
ம்
இப்போ உள்ளவங்க என்னன்னா அப்படியே கொஞ்சம் இதா தெரியக்கூடாது. ஏன்னா எல்லாமே மிஷினா இருக்கு, எதுவுமே உடல் உழைப்பு கம்மியாயி போச்சு.
ம் ம்
அதனால அவங்களுக்கு வந்து ஈஸியா வந்து சுத்தப்படுத்துறேன் சுத்தப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஆஹ் அவ்வளவு சுத்தப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு சுத்தப்படுத்து, அதாவது நம்ம உடல் வந்து முழுமையா வெளியே தோற்றம் ஆஹ் ஒரு இதா இருக்கும், உள்ளுக்கு எல்லா கசடுகளும், அது உள்ளுக்கு போற வழியும் சரி வெளியில ஏற வழியும் சரி ரெண்டுமே க கசடுகள் நிறைஞ்சது.
ம். ம்.
ஐயோ இதை சுத்தப்படுத்தணும்னு சொல்லிட்டு காலையிலையும் பல் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு பல்லு விளக்குனீங்கன்னா பல்லு தேஞ்சிரும். நிறைய பாத்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளுக்கு உறுப்புகளை சில உறுப்புகளை ஒய்யாம கிளீன் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு.
ம்.
அதுக்கே அவ்வளவு ஒரு நம்ம கழிவுகள் நீக்கக்கூடிய அந்த விஷயங்களையே நம்ம அவ்வளவு பாதுகாக்கும் போது வீட்டை நீங்க சுத்தப்படுத்தி தினமும் சில பேர் வந்து தினமும் சுத்தப்படுத்துறாங்க.
ம்.
தினமும் வீடு மாப்பு போடணும், தினமும் மாப்பு போட்டாதான் எனக்கு கால் நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற அந்த அது வந்து ஓசிடிடி அப்படிம்பாங்க.
ஓசிடி.
ஆமா, ஓசிடி ஓகேவா, அந்த அந்த இது சொல்லுவாங்க.
ம்.
அது சொன்னா அது வந்து ஒரு நோய், மனநோய்.
<laughs>
இத வந்து ஆஹ் அந்த காலத்துல ரொம்ப சாதாரணமா, ஏன்னா அப்போ உழைப்பின் அதி உடல் உழைப்பு அதிகம்.
ம்.
ஏன்னா ஒரு அரிசி புடைச்சி அரிசி குத்தி சமைக்கணும்னா வீட்டை நினைப்பாங்களா சாப்பாடு நினைப்பாங்களான்னா சாப்பாடை தான் நினைப்பாங்க.
ம். ஆமா.
அப்புறம் மொத்தமா எல்லா துணியும் போட்டு ஆஹ் ஆத்துல போய் க கழுவிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
ஆனா இப்போ வந்து அது கிடையாது. நீங்க பண் நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, பண்ண மட்டும் இல்ல, இந்த சுத்தம் பாக்குறவங்க உடம்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு வீக்கா இருக்கும்.
ம்.
இந்த ஒரு சொசைட்டில முதல்ல என்ன தோணுதுன்னா, நம்ம வீட்டுக்கு வரும்போது தெய்வீக வீடு, கோயில் மாதிரி இருக்கு அப்படி சொல்லணும்னு ஒரு ஆசை.
ம்.
அந்த வார்த்தைக்காக செய்ய ஆரம்பிச்ச விஷயங்கள்.
ம்.
இவங்க வீட்டுக்கு போனா இவ்வளவு சுத்தமா இருக்குது. மியூசியம் கிடையாது வீடு. பொதுவா வந்து வீடு மியூசியம்னா உங்க உங்களால ஒரு பொருளையும் ஒரு இடத்துல இருந்து நகர்த்தவே முடியாது.
ம்.
அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல இருக்கணுங்கிறது. ஒரு ரியலான ஒரு மனித வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது. ஆனா ரியாலிட்டியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னா அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
எந்த இடத்தில் கழிவுகள் இருக்கணுமோ அந்த இடத்தில் கழிவுகள் இருக்கணும். எந்த நேரத்துக்கு கழிவுகள் தூர போடணுமோ அந்த நேரத்தை தூர போடணும். இரவு நேரத்தில் கழிவுகளை தூர போடவே கூடாது.
ம்.
அது வீட்டுக்குள்ளதான் தங்கி இருக்கணும். அதுக்காக நான் வீடு சுத்தமா இருக்கும்னு சொல்லிட்டு இரவு நேரத்துல போய் கழிவுகளை போடுறது அது உங்க வீட்டு லட்சுமியை தூர விரட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில சமய சில விசேஷ நாட்களில் வீட்டை அதாவது விளக்கு ஏத்திட்டு விளக்கு ஏத்திருவாங்க. ஏத்திட்டு சாமி விசேஷ நாள் தீபாவளியோ பொங்கலோ ஏதாச்சும் சரஸ்வதி பூஜை வச்சுக்கோங்க, முதல்ல வீடை கிளீன் பண்ணிட்டு தான் விளக்கு ஏத்திருப்பீங்க.
ம்.
அதுல அந்த பூக்கள்லாம் தூவி இருக்கும், அங்கங்க பூக்கள் தலையில வச்சு பூக்கள் தூங்கி இருக்கும், பண்டங்களை தான். உடனே இவங்களுக்கு வந்து அப்படியே பொறுக்காது, ஐயோ ஐயோ பெருக்கணும் பெருக்கணும் அப்படி அந்த இதுதான் வரும். ஆனா அதுதான் அலங்காரமே. அந்த பூக்கள் தூவி அந்த நறுமணத்தோட அந்த கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க, கொஞ்சம் அப்படி உட்கார்ந்துருங்க.
ம்.
மூன்று நேரம் பெருக்குதல் சரி. அந்த காலம் மூணு நேரம் பெருக்குவாங்க. காலை ஒரு நேரம், மாலை ஒரு நேரம், இரவு ஒரு நேரம் பெரு வீடே பெருக்குதல் உண்டு. இப்ப வந்து நம்ம அது கிடையாது. சில பேர் என்னன்னா யாராச்சும் வந்துட்டு போனாலே ஒரு குப்பையானாலே உடனே ஐயோ இந்த இடத்துல வந்து ஒரு தூசி வருது அப்படி மூணு நேரம் பெருக்குது. ஒய்யாம தொடப்பத்தை கையில் வைத்து அலையக்கூடாது, ஒய்யாம தொடப்பம் கண்ணில் படக்கூடாது.
ம்.
அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால நம்மளுடைய மனதை வந்து தெளிவாக்கிட்டு நம்ம வீடு நம்ம கண் பார்வைக்கு நல்லா இருக்கணும், ஓரளவு நம்ம ஏத்துக்கிற மாதிரி. அதே மாதிரி வீடு ஒதுங்க வைக்கும் போது ஒரு ரூமை ஒதுங்க வச்சு ஒரு ரூமை ஒதுக்கிட்டு மற்ற ரூமெல்லாம் ஒதுங்க வைக்கிறோம், ஒற்றை அடிக்கணும் அடிச்சாலும் அது உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும்.
ம்.
வீடை கிளீன் பண்ணும்போது எல்லா வீட்டை எல்லா ரூமையும் சேர்த்து தான் கிளீன் பண்ணணும். நான் இந்த ரூமுக்குள்ள வந்து இது வந்து இந்த ஸ்டோரேஜ் ரூம்பு, இதை நான் சுத்தப்படுத்த மாட்டேன் அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியுடைய காரகத்துவம் அதிகமாக வேலை செய்யும்.
ம்.
அதனால எப்பவுமே நீங்க எல்லா ரூமையும் சேர்த்து தான் நீங்க கிளீன் பண்றது சிறப்பாக இருக்கும்.
பொங்கலுக்கெல்லாம் சொ- வந்துட்டு வீட்டுல ஒயிட் வாஷ் பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்களும் இது சொல்லி ரொம்ப பயப்படுவாங்க, எல்லார் வீட்லயும் வெள்ளை அடிச்சுட்டாங்க, நம்ம வீட்டுல மட்டும் இன்னும் பண்ணல, இருக்கிற தரித்திரம்லாம் நம்ம வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு முக்கியம் மேம்?
ஆஹ் பொங்கல் வந்து அப்ப வந்து வீட்டின் அளவு வந்து கம்மியா இருந்ததுங்க, சுற்றுப்புற அளவு அதிகமா இருந்தது.
ம்.
அதனால ஈஸியா ஒரு நாள்ல வெள்ளை அடிச்சுட்டு வெளியே வந்துருவாங்க. இப்ப வந்து யாராலும் அந்த ஒரு நாள்ல வெள்ளை வெள்ளை அடிச்சா கண்டிப்பா ஒ- ஒதுங்க வைக்க பொருளை நி- ஒரு இடத்துல ஃபிட் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு மாசம் கண்டிப்பா ஆகும்.
ம். ஆமா. ம்.
அதனால இவங்க வந்து அந்த வெள்ளை இடத்துல வந்து அதுவும் அந்த அப்ப வந்து சுண்ணாம்பு வச்சு வெள்ளை அடிப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா சுண்ணாம்பு வந்து நெகட்டிவ் ஃபுல்லா நம்ம வீட்டுல வந்து ஏதாச்சும் துர்சக்தியோ அஹ் அப்ப வந்து வீடுகள் வந்து அவ்வளவு வீடுகள் நெருக்கமாக இருக்காது.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது ஈஸியா வந்து நம்ம நடைப்பயணம் போய் கொண்டு வ- வருவோம். அப்ப எந்த சக்தி ஏதோ நம்ம கிட்ட வந்து உட்கார்ந்துருந்தா கூட இந்த சுண்ணாம்பு அடிக்கும் போது எந்த கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ள தங்காது.
ம்.
இப்ப சுண்ணாம்பு அடித்தலே இல்ல, பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க.
பெயிண்ட் பண்ணிடுறாங்க.
ஆனால் நாம வந்து அந்த வ- வருஷம் வருஷம் அடிக்கணும் அவசியம் இல்லை.
ம்.
அந்த ஒரு வருஷத்துல நம்ம எல்லா பொருளும் எடுத்து க்ளீன் பண்ணி திரும்ப ஃபிட் பண்ணி வச்சுட்டு கோமியம் தெளிச்சு வச்சா நல்லா இருக்கும். அதே மாதிரி அ, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க வெ- வெள்ளை அடிக்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் வருஷம் வருஷம் சுண்ணாம்பு வந்து காவியும் சுண்ணாம்பும் வீட்டை சுத்தி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது ஃபவுண்டேஷன் கீழே சுத்தி இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லா சுண்ணாம்பு மட்டும் வாங்கி அடிச்சிருங்க.
ம்.
இல்லாட்டா ம- படி இருக்கு இல்லையா, படியில சுண்ணாம்பு அடிங்க.
ம்.
இந்த மாதிரி சுண்ணாம்பு வந்து நம்ம வழித்தடங்கள், நம்ம ஏறுற வழித்தடங்களில் சுண்ணாம்பும் காவியும் அடிச்சாலே உங்களுக்கு கெட்டதுகள் நெகட்டிவ். வருஷம் வருஷம் அந்த சுண்ணாம்பும் காவியும் அ- அடிக்கணும்.
ஆஹ் அடுத்ததா வந்துட்டு பணத்தை ஈர்க்கக்கூடிய தனலட்சுமி வசியம், இது பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
முதல்ல பணத்தை ஈர்க்கக்கூடிய தனலட்சுமி விஷயம் வந்து என்னன்னா, பெண்கள் வந்து நல்லா புடவை கட்டணும். புடவை கட்டி பூ வச்சு விளக்கேத்து, அதுதான் அ- அதுதான் முதல்ல.
யாரு மேம் எல்லாரும் நைட்டி போட்டு சுத்திட்டு இருக்காங்க?
அதனாலதான் ப்ராப்ளமே. அந்த நைட்டி போடும்போது தான் நோய்கள் வந்து அஃபெக்ட் ஆகுது, ஈஸியா வந்து அஃபெக்ட் ஆகுது.
ம்.
ஆஹ் பணம் வந்து கிடைச்சு ஒரு விஷயம் என்னன்னா, பணம் சேரும் இடத்தில் நோய்கள் இருக்கும், நோய் சேரும் இடத்தில் பணம் இருக்கும்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரன் அந்த காலத்துல சுகர்னா பணக்காரனுக்கு தான் வரும்பாங்க.
ம்.
அந்த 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 மாதிரி பணம் இருக்கிறவங்ககிட்ட சுகர் வரும்.
ஆமா.
ஏன்னா அவனால சோறு சாப்பிட முடியாது.
ம்.
பணத்தை வச்சிருப்பான், ஆனா அவனால சாப்பிட முடியாது. அந்த கான்செப்டை தான் எடுத்துட்டு வந்தாங்க. அதனால இ- பணக்காரங்க இருப்பாங்க, சில விஷயங்களை அவங்களால அனுபவிக்கவே முடியாது.
ம்.
அப்பங்கும்போது நம்ம ஆரோக்கியமா இருந்து மகாலட்சுமி வர வைக்கணும்னா அந்த வீட்டு பெண்கள் முதல்ல முக்கியமானது. அந்த வீட்டு பெண்களை ஆண்கள் ஆளும் திறமை முக்கியமானது.
ம்.
வீட்டு பெண்களை ஆண்கள் மதிச்சு அந்த பெண்ணுக்கு மதிப்பு கொடுத்து தன் சம்பாதிக்கிற பணத்துல கொஞ்சமாச்சும் அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும்.
ம்.
கொடுத்து நீ வச்சிருவோம் கை செலவுக்கு. அவ என்ன பண்றா எது அதை பத்தி நோட் பண்ணாதீங்க. அவ கையில ஒரு பணத்தை கொடுத்து அதை வச்சாலே முதல் தனவசியம் அங்க. அந்த பெண் வாங்கும் பெண் மகாலட்சுமி அம்சத்துக்குரியவளாக இருக்கணும். கணவன்கிட்ட இருந்து பணம் வாங்கும்போது அவ சேலையை கட்டி ஒரு பூவை வச்சு தலை கட்டி அப்படி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த கணவன் வந்து பணம் கொடுக்கும் போது அந்த பணத்தை அவ பத்திரப்படுத்தி வைக்கும். அவள் சமையல் கட்டில் ஆஹ் இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ள போட்டு வைக்கிறது சிறப்பாக இருக்கும்.
ம்.
அல்லாட்டா அரிசி டப்பாக்குள்ள போட்டு வைக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி அவ பணத்தை வந்து ஆஹ் சேர்த்து வைக்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். இது இதுதான் முதல்ல பெண் வந்து பெண் வந்து ஆணை ஆளுவதும் ஆண் வந்து பெண்ணை ஆளுவதும் சமமாக இருந்தால் அந்த வீட்டில் தனவசியம் ஆகும். அது வந்து அந்த காலத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணாங்க.
ம்.
சாயங்காலம் ஒரு பெண் மஞ்சள் பூசி குளி மஞ்சளை மூஞ்சில த குளிக்க மாட்டா, மூஞ்சில பூசிட்டு ஒரு மல்லிகைப்பூ இத்தனையோடு பூவை தலையில வச்சுட்டு அழகா ஒரு விளக்கேத்திட்டு கணவனுக்காக காத்திருப்பா.
ம்.
கணவன் வருவான், அவன் சம்பாதிச்ச பணத்தை கொடுப்பான், அதை அவ பத்திரப்படுத்தி சேமிச்சு. இதுதான் அப்போ உள்ள இது வந்து அப்போ மனிதர்களும் மனிதர்கள் நேசிச்சாங்க, பணமும் தங்கிச்சு, பணத்துக்கு மதிப்பு இருந்தது.
ம்.
இப்போ வந்து அந்த மதிப்புகள் இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா சாமி ரூம், சாமி ரூமை திறக்கும் போது நல்லா மனம் வரணும்.
ம்.
ஆஹ் ஊதுபத்தி வனம் அப்படின்லாம் இல்லை, அந்த எண்ணெயோட சேர்ந்த ஒரு மனம் வரும்.
ம்.
அந்த மனம் வந்துச்சுன்னா அந்த வீட்டுல லட்சுமி கடாட்சம் குடியிருக்கிறா அப்படின்னு அர்த்தம். அந்த சாமியுடைய அந்த எண்ணெய், அந்த ஆஹ் விபூதி, குங்குமம் ஸ்மெல்லாம் சேர்ந்து ஒரு மனம் கொடுக்கும். அந்த மனம் வந்து அந்த அந்த ரூம்ல அவங்க ரூமை திறக்கும் போது, அந்த சாமி ரூமை திறக்கும் போது வந்துச்சுன்னா அந்த அந்த வீட்டில் மகாலட்சுமி அம்சமாக இருக்கும். எப்பவுமே பாத்தீங்கன்னா சாமி போட்டோகளை எல்லாரும் மஞ்சளை வச்சு வைப்பாங்க.
ம்.
அதை வைக்காமல் சந்தனத்தை வச்சு வச்சீங்கன்னா குரு காரகத்துவம் வந்து ரொம்ப சந்தனத்தில் வலிமையாக இருக்கும், தெய்வ அம்சத்துக்குரியது. அதனால அந்த இடத்துல வந்து நீங்க வச்சீங்கன்னா அது பவர்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சாமி ரூம்ல வந்து காயின் நிரப்பி வைப்பது சிறப்பாக இருக்கும். ஒரே மாதிரி அஞ்சு ரூபா காயின் வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க. நூத்தி எட்டு காயினை வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நூத்தி எட்டு காயினுடைய சவுண்ட் வந்து மகாலட்சுமிக்கு காயினுடைய சவுண்ட் அவ்வளோ பிடிக்கும். அதை வந்து டப் டப்புன்னு போட்டு ஓ மகாலட்சுமியே நமகன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன மொழி தெரியுதோ அந்த மொழியிலே நீங்க வந்து அந்த பேரை சொல்லி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கேயும் மகாலட்சுமி வசியம் ஆவாள் அப்படிங்கிறது இருக்குது. பாதம், பெண்ணினுடைய பாதத்தில் மருதாணி வைத்தல், பாதத்தில் ரொம்ப அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கா.
ம்.
அதனால மருதாணி வைத்து அவளை வந்து ஆட்கொண்டது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கையில் மருதாணி வைப்பது, அவள் கையால் பணவசியம் எல்லாமே இருக்குது. அதான் மருதாணியுடன் கிராம் சேர்ப்பது மிக சிறந்த பலனை கொடுக்கும். ஆனா அவள் கையில் மருதாணி வச்சுட்டு யாருக்காச்சும் பணம் கொடுத்தான்னா அது திருப்பி அவளுக்கு ரெட்டிப்பாக அழகா வரும். அந்த மாதிரிலாம் இருக்குது. பூ வைத்து தூங்குதல் மிக சிறப்பாக இருக்கும். பூ வைத்து தூங்கும்போது அவள் என்ன ஆசைப்படுகிறாளோ அது கிடைக்கும்.
ம்.
இது எல்லாமே மகாலட்சுமிக்கு இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம், நிறைய இருக்குது.
ஆஹ் நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.